வாழ்வை தேடுவோரே, வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானகம் மண் மலரும். வருக வருக இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே, வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானகம் மண் மலரும். ஆஹா ஆஹா லலலலா. ஆஹா ஆஹா லலலலா. இன்று போலென்றும் இனி இல்லை, இது இறைவன் தந்த அருள் திருநாள். நாளை என வரும் கேள்வியிலே அது நமதென பதில் தர துணிவு கொண்டோம். நேற்று வாழ்ந்த வாழ்வறிவோம், அது காற்றில் கலந்ததை உணர்வோம். நேற்று வாழ்ந்த வாழ்வறிவோம், அது காற்றில் கலந்ததை உணர்வோம். இந்த பலியின் தலைமகனே சுவையே நாம் படைப்பினையாக்கி பயணம் செய்வோம். வருக வருக இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே, வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானகம் மண் மலரும்.
ஒன்றாய் வாழ்தல் நன்றன்றோ, அதை கண்டார் கனவாய் நம் இயேசு.
பகையும் போரும் வன்முறையும் நாம் பகையென கொள்வோம் நம் அறையில்.
ஆளல் அடக்கல் முறை ஒழிந்தால் இறை ஆட்சி தொடங்கும் தெருவெங்கும்.
ஆளல் அடக்கல் முறை ஒழிந்தால் இறையாட்சி ஒளிரும் தெருவெங்கும். இந்த உலகமே இனி ஓர் அன்பியமா, இதை உணர்ந்தே பலிதனில் ஒன்றிணைவோம். வருக வருக இணைந்து வருக, வாழ்வை தேடுவோரே, வாழ்வை பலியில் இணைந்து வாழ்ந்தால் வானகம் மண் மலரும்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, இந்த திருப்பலியானது பிரான்சி குடும்பம் அருள்மேரி குடும்பத்தில் மரித்த ஏ ஞானமுத்து, அந்தோணி, அந்தோணியம்மாள், சாந்தி, விண்ணரசி, எம் ஏ ராயப்பன் ஆசிரியர் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் அற்புத அன்னை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், கூடலூரான் குடும்பத்தில் மரித்த Savarimuthu, Annamary, Moses, Paula Mary, Arokiamary, Christopher, Xavier, Augustine Raja, Arokiam, Amalamary இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், தண்டுக்காரன் குடும்பத்தில் மரித்த தனிஸ்லாஸ், ரோஸ்மேரி, பெரியநாயகம், ஆசிர்வாதம், நம்பிக்கை மேரி, பால்ராஜ், சகாய் மேரி, தீனன், அஸ்வின் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், எரலூரான் குடும்பத்தில் மரித்த அமலோற்பவ மேரியின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், ஆரோக்கியதாஸ் ஆசிரியரின் உடல் நலன் வேண்டியும், கிழக்கு அரசடிக்குப்பம் தலையாரி குடும்பம் ஏரா ராஜா கிரேசி இவர்களின் குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டியும், ஜாஸ்லின் பத்தாம் ஆண்டு பிறந்த நாள் நன்றியறிதலாகவும் உடல் நலன் வேண்டியும், பெரிய அகரத்தான் குடும்பம் ஜான் போஸ்கோ ஆரோக்கியமேரி மகன் அற்புத எடிசன் கால் குணமடையவும், பேரன் ஜீவரியாஸ் உடல் நலம் பெறவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், அற்புத அன்னை செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் இந்த திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. மேலும் இறைவனின் அருளையும் ஆசிரையும் நாடி தேடி வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட தேவைகளுக்காக இந்த தெய்வீக திருப்பலி வழியாக எல்லாம் வல்ல பரமதந்தையிடம் உருக்கமுடன் மன்றாடவும். சிறப்பாக இன்றைய நாளில் நம் ஊருக்கு இறை இழைத்தல் தேடி வந்திருக்கின்ற குளூனி அருட்சகோதரிகளுடைய உள்ள உடல் உள்ள நலனுக்காகவும் அவருடைய சபை வளர்ச்சிக்காகவும் குளூனி சபையை வழிநடத்துகின்ற சபை அன்னை மாநில தலைவிகள் கடைநிலையில் இருந்து கிறிஸ்துவனுடைய விழுமியங்களை பரப்பிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அருட்சகோதரிகளுடைய நலனுக்காகவும் இந்த பலியிலே உருக்கமுடன் மன்றாடுவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம் திருமுழுக்கின் நினைவாக நம்மீது தெளிக்கப்படும் தமது படைப்பாகிய தண்ணீரை புனிதப்படுத்தி அருளுமாறு நம் கடவுளாகிய ஆண்டவரை கெஞ்சி மன்றாடுவோமாக. அவரே நமக்கு உதவியளித்து நாம் பெற்றுக்கொண்ட தூய ஆவிக்கு உண்மையுள்ளவர்களாய் நிலைத்திருக்க அருள்வாராக்க.
ஆண்டவரே, எல்லாம் உள்ள இறைவா, உம் மக்களின் வேண்டலை கனிவாய் கேட்டருளும். வியத்தகு முறையில் எங்களை படைத்தீர் என்றும் அதிலும் வியத்தகு முறையில் எங்களை மீட்டருள் நீர் என்றும் நினைவு கூறும் எங்களுக்காக இத்தண்ணீர் மீது உமது ஆசையை கனிவுடன் பொழிந்தருளும். ஏனெனில் நிலத்தை வளப்படுத்தவும் எங்கள் உடலுக்கு புத்துணர்வும் தூய்மையும் தரவும் தண்ணீரை படைத்தீர். உமது இரக்கத்தின் கருவியாகவும் தண்ணீரை அமைத்தீர். எவ்வாறெனில் தண்ணீரின் வழியாக மக்களின் அடிமை தலையை அகற்றினீர். பாலை நிலத்தில் அவர்களது தாகத்தை தணித்தீர். அதன் வழியாக மனித இனத்தோடு நீர் செய்ய இருந்த புதிய உடன்படிக்கையை இறைவாக்கினர் முன்னறிவித்தனர். இறுதியாக யோர்தானில் கிறிஸ்து புனிதமாக்கிய தண்ணீரின் வழியாக பாவக்கரை படிந்த எங்கள் மனித இயல்பை புதுப்பிறப்பு அளிக்கும் திருமுழுக்கினால் கழுவி புதுப்பித்தீர். ஆகவே நாங்கள் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு நினைவாக இத்தண்ணீர் இருப்பதாக. பாஸ்கா பெருவிழாவில் திருமுழுக்கு பெற்று எங்கள் சகோதரர் சகோதரிகளோடு நாங்களும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சி கொள்ள செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
எல்லாமுள்ள இறைவா, தண்ணீர் வளம் பெற அதில் உப்பிட வேண்டும் என்று இறைவாக்கினர் எலிசா வழியாக கற்பித்தீர். உமது படைப்பு பொருளாகிய இந்த உப்பை பரிவிரக்கத்துடன் புனிதப்படுத்தியருளுமை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரை, உப்பு கலந்த இந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தீயோனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுற செய்வீராக. மேலும் தூய ஆவியார் உடனிருந்து எங்களை இடையறாது காத்தருள்வாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
தேவாலய வலப்புறமிருந்து
தண்ணீர் புறப்பட கண்டேன். அல்லேலூயா. அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் யாவருமே ஈடேற்றம் பெற்று கூறுவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவர்தம் இரக்கம் என்றென்றும் உள்ளது. தேவாலய வலப்புறமிருந்து தண்ணீர் நீர் புறப்பட கண்டேன். அல்லேலூயா. அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் யாவருமே ஈடேற்றம் பெற்று கூறுவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
எல்லாம் வல்ல இறைவன் நம் பாவங்களிலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவாராக. இந்த நற்கருணை கொண்டாட்டத்தின் வழியாக அவர் தம்முடைய ஆட்சியின் விருந்தில் பங்கு கொள்ள நம்மை தகுதி பெற செய்வாராக.
ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனதோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம்,
உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறை.